ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? இன்றைய முரளியிலிருந்து முக்கியமான ஞான ரத்தினங்கள். முதல் பாயிண்ட், யோக அக்னியை பற்றி பாபா சொல்கிறார். தந்தையின் நினைவு தான் யோக அக்னிக்கு சமமானது. இந்த யோக அக்னியில் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் எரிந்து போகும். அதனால தான் தந்தை என்னையே நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தமோ பிரதானிலிருந்து சத்துவ பிரதானமாக்குறது இந்த ஒரே ஒரு பாபா தான். தமோ பிரதானம்ன்றது பாவாத்மாவை குறிக்கக்கூடியது, சத்துவ பிரதானம்ன்றது புண்ணியாத்மாவை குறிக்கக்கூடியது. அப்போ பாவாத்மாலேருந்து புண்ணியாத்மா ஆகணும்னா தந்தை தந்தையை நினைவு செய்தாகணும். அப்போ தான் ஆத்மா தூய்மையாகும். தூய்மையானாதான் சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்துக்கு போக முடியும். இப்போ உங்களுடைய பயணம் முடிஞ்சாச்சு, ஐயாயிரம் வருஷம் ட்ராமா முடிஞ்சாச்சு. இப்போ நீங்கள் எல்லாம் வானப்பிரஸ்தத்துக்கு போகணும், அதாவது சாந்தி தாமம் போகணும், அடுத்து சுகதாமத்துக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்கிறார். இந்த ஞானம் மிகவும் எளிமையானது தான். ஆனால் குழந்தைகளுடைய மனம் புத்தியில் இது பதிகிறதில்லை. நீங்கள் பிராமணர்கள் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். பிராமணன் ஆகும்போது தான் தந்தை கிட்டேருந்து ஆஸ்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறார். பிராமணன் சோ தேவதா இல்லையா? முதல்ல பிராமணனாகி படிக்கணும், அதன் மூலமாக தந்தை கிட்டேருந்து ஆஸ்தி அடையணும் அப்படின்னு சொல்கிறார். இது ருத்ரனுடைய ஞான யஜ்யமாக இருக்குது. அப்போ யஜ்யம் வேள்வி வளர்க்குறாங்க அப்படின்னா அங்கே பிராமணர்கள் கண்டிப்பாக தேவையில்லை இல்லையா? தேவையில்லையா? அதனால் பிராமணர்கள் அவசியம் வேணும். அங்கே யஜ்யம்ன்றது ஸ்தூல யஜ்யம்னு சொல்கிறாங்க, வேள்வி வளர்க்குறது. ஆனால் நிம் நம்ம படிப்பின் மூலமாக யோக அக்னியை வளர்க்குறோம் இல்லையா? அதை தான் பாபா அப்படி சொல்கிறாரு. ம் நம்ம அதில் பாவ கர்மங்களை எரிக்கிறோம், கூடவே தந்தைக்கிட்ட இருந்து ஆஸ்தியை அடையிறோம் அப்படின்றதுக்காக சொல்கிறார். ம் அப்புறம் செகண்ட் பாயிண்ட் வந்து தந்தை வந்து ரெண்டு இந்த ஞானத்தின் இரண்டே ரெண்டு விஷயந்தான் இருக்குது. அந்த ரெண்டு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட போதும் அப்படிங்கிறார். ஒன்று அப்பா மற்றும் ஆஸ்தி, அவ்வளோதான் ஞானத்தின் விஷயம். ஒன்று மன்மனாபவ, இன்னொன்று மத்தியாஜிபவ. தந்தையை நினைவு செய்யுங்க, இன்னொன்று உங்கள் சுயதரிசன சக்கரத்தை சுழற்றுங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் சுயதரிசன சக்கரத்தை சுழட்டும் போது சக்கரவர்த்தி மகாராஜா ஆயிடுவீங்க. தந்தையை நினைவு செய்யும் போது உங்களுடைய பாவ கர்மங்களை எல்லாம் எரிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த படிப்பில் கூட வரிசை கிரமம் இருக்கவே செய்யுது அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே வரிசை கிரமமான முயற்சியாளராக இருக்கீங்க, வரிசை கிரமமான பதவி தான் அந்த ராஜ்யத்துலேயும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ராஜா ராணி ஆகணுன்னாலும் நல்ல விதத்தில் முயற்சி செய்யணும், சத்துவ பிரதான முயற்சி. இல்லை செல்வந்த பிரஜை ஆகணுன்னாலும் இங்கே எப்படி முயற்சி செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான். தாசதாசி ஆகணுன்னாலும் இங்கே எப்படி நல்ல விதத்தில் தாரணை செய்கிறீங்களோ, ஞான யோகத்தை செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு அங்கே பதவியும் நிச்சயிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் எவ்வளவு துக்கதாமமாக இருக்குது அப்படின்னு அடுத்து சொல்கிறாரு. அங்கே அது எவ்வளோ சுகதாமமாக இருந்துச்சு, நீங்கள் சுகதாமத்தில் தான் இருந்து இப்போ துக்கதாமத்துக்கு வந்து சேர்ந்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். மறுபடியும் உங்களை துக்கதாமத்துலேருந்து சுகதாமத்துக்கு தந்தை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்பவும் கவனம் கொடுக்க வேண்டிய விஷயம் இதுதான். நம்ம இப்போ துக்கதாமத்தில் இருக்கோம், அடுத்து சுகதாமத்துக்கு போக போகிறோம். இங்கே மனிதர்களை பாருங்கள், மாணவர்களை கூட பாருங்கள், எவ்வளோ கோபம் வருது அவங்களுக்கு, எப்படி சண்டையிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதாவது மாணவர்கள்கிட்ட ஏதோ சண்டையிட்டு இருப்பாங்க போல் அந்த சமயத்தில், அதாவது யஜ்யத்தில் இல்லை வெளியில் மனிதர்கள் எவ்வளோ சண்டையிட்டு இருக்காங்க, எவ்வளவு மோகம் இருக்குது ஒருத்தவங்களுக்குள்ளேயும், எவ்வளவு பேராசை இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் நல்ல விதத்தில் சொல்லி புரிய வைக்க முடியும். தந்தையை நினைவு செய்தால் பாவ கர்மங்கள் அழியும் அப்படின்னு. அவங்க கூட சிவபாபா சிவபாபான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதன் மூலமாக அவங்களுடைய பாவ கர்மங்களும் அழியும் இல்லையா? குழந்தைகளாக இருக்கும்போது பரிசுத்தமானவர்களாக இருப்பாங்க. அவங்களே பெரிய ஆளாகும் போது தான் ஒவ்வொரு விகாரமாக அவங்களுக்குள்ள பிரவேசமாகுது. அப்போ அவங்களுக்கு நல்ல விதத்தில் சொல் சொல்லி அவங்களுடைய பாக்கியத்தையும் நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு பாயிண்ட்டு நம்மளுடைய பூஜைக்குரிய நிலையை பற்றி சொல்கிறாரு. அதாவது ஆத்மா சாலிகிராம ரூபத்தில் பூஜிக்கப்படுது இல்லையா, பரமாத்மா தந்தை லிங்க ரூபத்தில் பூஜிக்கப்படுறார் இல்லையா? அப்போ இதனுடைய நினைவு சின்னமாக இருக்குது, உங்களுடைய நினைவு சின்னமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஆத்மாக்கள் எல்லாம் ஒளிப்புள்ளியாக பரந்தாமத்தில் இருந்தீங்க, கூடவே சிவபாபாவும் இருந்தார் இல்லையா, அதனுடைய நினைவு சின்னமாக இங்கே சாலிகிராம ரூபத்தில் உங்களுக்கெல்லாம் பூஜை நடந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஆத்மா புள்ளி பிந்துவாக இருக்குது, பிந்துவுக்கு எப்படி பூஜை செய்ய முடியும்? அதனால தான் சாலிகிராம ரூபத்தில் உங்களுக்கு பூஜை நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளேயும் எவ்வளவு அழிவற்ற பாகம் பதிவாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆத்மாவும் அழியாது, அதில் பதிவான பாகமும் ஒருபோதும் அழியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளேயும் எண்பத்தி நாலு பிறவிகளின் பாகம் பதிவான ஆத்மாக்கள் இருக்கீங்க. கூடவே ஒரு பிறவி பாகம் நடிக்கக்கூடிய ஆத்மாக்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ ஒரு ஒரு சின்ன ஒளிப்புள்ளிக்குள்ளே எவ்வளவு பாகம் பதிவாக இருக்குது, அது ரோல் ஃபிலிம் அப்படி சுற்றி இருக்கிறது மாதிரி சொல்கிறாரு. அது செகண்ட் பை செகண்டு அதோட காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அந்த சரீரத்தின் மூலமாக. எவ்வளோ ஆச்சரியமான விஷயமா இருக்குது. சின்ன ஆத்மா உடல் மூலமாக எவ்வளவு காரியங்கள் செய்யுதுன்னு பாபாவே ஆச்சரியப்பட்டு சொல்கிறார். எவ்வளவு அணுகுண்டை தயார் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த ஆத்மா தானே அந்த சரீரத்தின் மூலமாக அணுகுண்டு செய்து விநாசத்துக்காக. அதுக்காக அந்த ஆத்மாக்குள்ளே கூட அந்த அணுகுண்டு செய்கிறதுக்கான பார்ட் ஃபிக்ஸ் ஆகிருக்குது பாருங்களேன் விநாசத்துக்காக அப்படிங்கிறத பாபா ஆச்சரியப்பட்டு சொன்னார்.
அப்போ மனிதர்களுக்கெல்லாம் இந்த எந்த விஷயமும் புரியறதில்ல. அப்போ குழந்தைகளாகிய நீங்கள் பாபாவுடைய சித்திரங்களை கொடுத்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சித்திரங்களை உருவாக்கி, அதாவது ஆத்ம ஒளிப்புள்ளி சித்திரத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக காமிச்சு அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சேவை கூட ரொம்பவும் எளிது தான் அப்படின்னு சொல்கிறார். சேவைக்கான ஒரு யுக்தியும் சொல்கிறாரு. ஒரு சேர் போட்டால் எவ்வளோ இடம் வேணும்? மூன்று அடிக்கு மூன்று அடி, அவ்வளோதானே இடம் வேணும். வ வரவங்கள அந்த ஆசனத்தில் அமர வச்சு தந்தையின் அறிமுகத்தை கொடுத்து நல்ல விதத்தில் புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் வந்து தந்தை வந்து வெட்டியானா இருக்கார். சம்பந்தங்களை சொல்கிறார். வெட்டியானா இருக்கார், வண்ணானா இருக்கார், கள்ள வ கபடமற்ற கடைக்காரராகவும் இருக்கார். இந்த முழு உலகத்தில் இங்கே கண்களால் எதெல்லாம் பார்க்க போகிறீங்களோ முழுமையாக எல்லாம் விநாசமாக போகுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதன் மீது உள்ள பற்றுதலெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த அதாவது சுடுகாட்டில் கூட பாருங்கள், வெட்டியானுக்கு அதாவது யாராவது சரீரம் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா பழைய பொருட்களை பூரா வெட்டியானுக்கு கொடுத்துருவாங்க இல்லையா? அதுபோல் இந்த முழு உலகம் சுடுகாடாக போகுது. அதனால இந்த வெட்டியானுக்கு, எல்லையற்ற வெட்டியானாக இருக்கார் இல்லையா, அவங்கக்கிட்ட இருக்க பழைய குப்பைகள்லாம் என்ன இருக்குதோ அதெல்லாம் இந்த வெட்டியானுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். ம் அடுத்து வந்து வண்ணான். வண்ணானுடைய சம்பந்தம் எதுக்கு அப்படின்னா, ஆத்மா தான் துணி போல் இருக்குது. அந்த துணிகள்லாம் அழுக்காக சேர்ந்துருக்குது, விகாரங்களின் அழுக்கு சேர்ந்துருக்குது. அதை ஞானம்ங்கிற சோப்பை கொடுத்து பாபா க்ளீன் பண்ணி தருவார். க்ளீன் பண்ணி உங்களுக்கு தூய்மையான ஆடையாக எங்கே கொடுப்பாரு? சத்தியுகத்தில் கொடுப்பார். அந்த விஷயத்துக்காக அப்பா வண்ணான்கிற சம்பந்தத்தை பற்றி சொல்லியிருந்தார். அடுத்து கள்ளங்கவடமற்ற கடைக்காரர், அதாவது சாக்ரீன், தந்தை தான் இனிமையான சாக்ரீனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். கள்ளங்கவடமற்ற கடைக்காரர் அப்படின்னா என்னென்னா, தந்தைக்கிட்ட நீங்கள் ஒன்றுத்துக்கு ஆகாத பொருட்கள் கொடுத்துட்டு நீங்கள் உலக ராஜ்யத்தை அடைஞ்சிடுறீங்க இல்லையா? ஒன்றுத்துக்கு ஆகாத பொருள்னால் உங்களுடைய உடல், மனம், பணம், அஞ்சு விகாரங்கள் எல்லா குப்பையும் தந்தைகிட்ட கொடுத்து நீங்கள் தந்தைகிட்ட வந்து செல்வம், ஆரோக்கியம், ஆஸ்தி எல்லாத்தையும் இருபத்தி ஒரு பிறவிக்கு அடைஞ்சிட்டு போயிடுறீங்க பார்த்தீங்க இல்லையா அப்படின்றதுக்கு உதாரணமாக சொல்லியிருந்தார். அதாவது அது அந்த குசேலன் கிருஷ்ணருக்கு அந்த அவல் கொடுத்த கதை இருக்குது இல்லையா, அதை உதாரணமாக சொல்கிறார். நீங்கள் ஒரு கைப்பிடி அவலை கொடுத்துட்டு நீங்கள் பெரிய பெரிய மாளிகையை அடைஞ்சிடுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே, அடுத்து பாவாத்மாக்களோடு எந்த ஒரு குடுக்கல் வாங்கலும் வச்சுக்கிடாதீங்க. குறிப்பாக பணத்தை தானம் செய்யும் போது மிகவும் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாரு. ஏன்னா நீங்கள் பணத்தை தானம் செய்துட்டீங்க, அதை வச்சு அவங்க மது அருந்துறாங்க, தீய கர்மா ஏதாவது செய்கிறாங்கன்னா அந்த பாவத்தின் சுமை உங்களை வந்து சேரும். அதனால தான் பாவாத்மாக்களோடு எந்த ஒரு குடுக்கல் வாங்கலும் வச்சுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் புண்ணிய ஆத்மா ஆகணும், அந்த புண்ணிய ஆத்மா ஆகிறதுக்கான முயற்சியை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வரதானம், ஆதிரத்தினங்கள் என்ற நினைவின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையின் மதிப்பை புரிந்து கொள்ளக்கூடிய சக்திசாலி ஆகுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரம்மா பாபா ஆதி தேவராக இருக்கார். பிரம்மகுமார் குமாரிகள் ஆகிய நாம மாஸ்டர் ஆதி தேவர்களாக இருக்கோம், கூடவே ஆதிரத்தினங்களாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆதிரத்தினங்கள்னா யார்? பிரபுவின் ரத்தினங்கள், ஈஸ்வரிய ரத்தினங்கள் அப்படிங்கிற நினைவில் இருக்கிறதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையின் மதிப்பு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அப்போ எப்போவுமே இந்த சொமானில் இருங்க. நம்ம மாஸ்டர் ஆதிதேவர்கள் ஆதிரத்தினங்கள். இந்த சொமான்லேருந்து ஒவ்வொரு காரியமும் செய்யும் போது சக்திசாலி பவ என்ற வரதானம் கிடைத்துவிடும். அப்போது எந்த ஒரு செயலும் வீணாக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஸ்லோகன் வந்து ஏமாற்றம் அடைவதற்கு முன்னதாகவே பகுத்தறிந்து தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடியவர்களே ஞான சொரூப ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, யார் ஞானம் நிறைஞ்சவங்களாக இருக்காங்களோ அவங்க யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க. பகுத்தறிஞ்சு நல்ல விதத்தில் தன்னை தானே பாதுகாத்து கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.